சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பொள்ளாச்சி மஞ்சநாயக்கனூரைச் சேர்ந்த கட்டட தொழிலாளி மகேந்திரன், அதே பகுதியில் டீக்கடை நடத்தும் பாஜக ஒன்றிய செயலர் ரவிச்சந்திரன் கடந்த 28ஆம் தேதி வாந்தி பேதி ஏற்பட்டு கோவை தனியார் மருத்துவமனையில் அட்மிட் ஆகினர். ரவிச்சந்திரன் மனைவி தமிழரசி புகாரின்படி நச்சுத்தன்மை கலந்த மது குடித்ததாக ஆழியாறு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதே நேரம் ஆனைமலை இன்ஸ்பெக்டர் குமார் மஞ்சநாயக்கனூரில் விசாரணை நடத்தியதில் வேறு விதமான தகவல் வெளியானது. பாதிக்கப்பட்ட ரவிச்சந்திரன், மகேந்திரன், செந்தில்குமார், செந்தில், முத்துக்குமார், லட்சுமணன் ஆகியோருடன் ஒன்று கூடி மது குடிப்பது வழக்கம். உடுமலை அருகே மாவடப்பு பழங்குடியின குடியிருப்பைச் சேர்ந்த ராமன் என்பவர் மலைத்தேன் விற்க மஞ்சநாயக்கனூர் வந்து செல்வார். அவர் சாராயம் காய்ச்சி குடிப்பது தெரிய வந்ததால் அவரிடம் சாராயம் வாங்கியுள்ளனர். மகேந்திரனின் உறவினர் துக்க நிகழ்ச்சியின் போது பிரபாகரன் என்பவரது தோட்டத்தில் சாராயம் குடித்துள்ளனர். கடந்த 28ஆம் தேதி மீண்டும் ரவிச்சந்திரனும் மகேந்திரனும் டாஸ்மாக் மதுவில் டீக்கடை அருகே உள்ள பாழடைந்த கட்டடத்தில் இருந்த தண்ணீரை கலந்து குடித்ததும் தெரிய வந்தது. மாவடப்பு பழங்குடியின கிராமத்திலிருந்து சப்ளையான சாராயம் குடித்து இருவர் அட்மிட் ஆகியிருப்பதாக மக்கள் தெரிவித்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலான செய்தி dinamalar ஃபேஸ்புக்கில் வெளியானது. அடுத்த சில நிமிடத்தில் மறுப்பு செய்தி வெளியிட்டது திருப்பூர் மாவட்ட போலீஸ். இதையடுத்து கோவை, திருப்பூர் போலீசார் பதறியடித்து 28ஆம் தேதி இரவோடு இரவாக தளி போலீஸ் ஸ்டேஷனில் குவிக்கப்பட்டனர். மாவடப்பு ஆதிவாசி கிராமத்தில் வீடு வீடாக சோதனை நடத்தினர். அருகில் உள்ள குருமலை, குழிப்பட்டி, காட்டுப்பட்டி பகுதிகளும் தப்பவில்லை. விவரம் வெளியில் கசிந்துவிடக்கூடாது என உயரதிகாரிகள் உத்தரவிட்டதால் மாவடப்பு மலை கிராமத்துக்கே சீல் வைத்தது போல அனைத்து சாலை மார்க்கங்களும் போலீஸ் வனத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டன. செய்தியாளர்கள் மற்றும் டிவி மீடியாக்கள் தடுத்து திருப்பி அனுப்பப்பட்டன. ஆனால் dinamalar நாளிதழ் செய்தியாளர்கள் குழுவினர் செங்குத்தான மலைப்பாதையில் 5 மணி நேரம் நடந்து சென்று மாவடப்பு கிராமத்தை அடைந்து மக்களிடம் உண்மை நிலவரங்களை சேகரித்தனர்.
இன்று உடுமலைப்பேட்டை மலைப்பகுதியில் உள்ள மாவடாப்பு வனக்குடியிருப்பில் kallacharayam புழக்கம் உள்ளது என்று உடுமலைப்பேட்டை வனத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் இன்று மாவடாப்பு வனக்குடியிருப்புக்கு நேரடியாக வந்து இங்குள்ள பொதுமக்களை அனைவரையும் விசாரணை செய்தனர் மற்றும் ஊர் சுற்றியும் தேடி பார்த்தார்கள். பின்பு இங்குள்ள மலைவாழ் மக்கள் அனைவரையும் ஒரு இடத்தில் அழைத்து kallacharayam எவ்வளவு கொடுமையானது என்று விழிப்புணர்வு காவல்துறை அதிகாரிகளால் விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது.
சம்பவத்தின் சீரியஸ் தன்மை அறிந்த திருப்பூர் போலீசார் மாவடுப்பு மலை கிராமத்தில் வீடு வீடாக சோதனை நடத்தி ராமன் என்பவரையும் விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ளனர். ஒரே சம்பவம் தொடர்பாக கோவை போலீசார் இருவிதமான எஃப்ஐஆர் பதிவு செய்ததும் அம்பலமாகியுள்ளது.